வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து 23/3/2025 அக்ஷயாவோட குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நம்ம நேற்று என்ன சொன்னோம், இந்த சி போர்டு வந்து 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் எடுத்துக்கலாம். யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் போர்டு கட்டுறதா இருந்தால் கட்டி பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதே தான் வந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே குறிப்பாக நம்ம வந்து அதை கூட ஆல் போர்டில் நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் கூட விட்டோம். ஆனால் இருந்தாலும் ரொம்ப நம்ம என்ன சொன்னோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வேறு எந்த நம்பர் வருதோ இல்லையோ, 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நீங்கள் முதல் ப்ரையாரிட்டி நம்ம 8ஆம் நம்பர் தான் கொடுக்குறோம். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 811ன்னு கொடுத்துட்டாங்க, அதாவது 881ன்னு கொடுத்தாங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம சி போர்டு 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பரை விட உங்களுக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டு வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதான் நடந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன சொன்னாலும் கண்டிப்பாக நமக்கு சி போர்டுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். அது மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2 நம்பர் இருக்குது. இன்றைக்காச்சும் ஒரு நம்பர் இருந்துச்சு, நாளைக்கு 2 நம்பர். இன்றைக்கி 2 நம்பர்னால் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. பட் இருந்தாலும் நாளைக்கு இன்னும் 2 நம்பர் சி போர்ட்லேயே மேட்ச் ஆகிருக்கு. ஒரு நம்பர் மட்டும் தனியாக தரேன், நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பி போர்டில் ரொம்ப ஒரு சில நம்பர்களும் அதே மாதிரி ஏ போர்டில் நாளைக்கு அக்யூரேட்டாக தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர். நம்ம எப்பயுமே வந்து எப்போன்னா ஏ போர்டு அண்ட் அதே மாதிரி சி போர்டு ரெண்டும் நம்ம ஈஸியாக எடுத்துருவோம். ஏ போர்டு என்ன வரப்போகுது, பி போர்டு என்ன வரப்போகுதுங்கிறது நம்மளால் ஈஸியாக கணிச்சிட முடியும். மற்றபடி பி போர்டு கணிக்கிறது கூட கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் ஏ போர்டு சி போர்டுங்கிறது ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி எடுத்துட முடியும். அதை தான் நம்ம செஞ்சிருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு வந்து நமக்கு இன்னும் கூட பெட்டர். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வின் வின் கம்பெனி, சரிங்களா? நமக்கு வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டரான ஒரு சாய்ஸில் ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி இந்த ட்ராவை நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்துருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். நமக்கு நாளைக்கு வந்து வின் வின்னு இந்த வாரத்துடைய ஃபஸ்ட்டு ட்ரா நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரம் ஆடுனாங்க இல்லையா, அதே மாதிரி ஆடுறாங்களா இல்லை வேறு மாதிரி கொஞ்சம் மாற்றி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் வருமா வராதா எல்லாத்தையும் டோட்டலாக வளர்ச்சி அரைஞ்சு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா 24/3/2025 வின்வின் கம்பெனியோட 814வது குழுக்கள், சரிங்களா? இதில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 948, சரிங்களா? 498ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் இருந்துச்சு. ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 814, 152 இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. போன வாரம் அடித்த ரிசல்ட் வந்து 253, சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இந்த போன வாரம் அடித்தாங்க இல்லையா 533, இதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். அது போக இன்றைக்கி பெண்டிங் நம்பரு என்ன எடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் நாளைக்கு என்னம்மா நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டு 8ஆம் நம்பர் கொடுத்தாங்க.
இல்லையா? நமக்கு சி போர்டில் ஏற்கனவே எத்தனை நாளாக இருந்துச்சு? 9 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு 8ஆம் நம்பர். சரிங்களா? அது இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அருமையான மெத்தடில் கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங் தான். 9 நாளாக இருந்ததுனால வந்துருந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பர்லாம் பெண்டிங் நம்பரே கிடையாதுங்க. 1ஆம் நம்பர் வந்து ஏற்கனவே ஒரு 6 நாள் தான் பெண்டிங்காக இருந்துச்சு, அதை எடுத்துருந்தாங்க. சரிங்களா? 6 நாள் தான் பெண்டிங். அதே மாதிரி இன்னொரு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பரே இல்லை. பெண்டிங் நம்பர்னால் நமக்கு வந்து 0 தான். அது நேற்று 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு, ஒரே ஒரு நாள் தான் வந்துச்சு. மற்றபடி எந்த நம்பருமே பெண்டிங் நம்பர் இல்லை. என்ன கொடுத்துருக்காங்க அங்கே பாருங்கள், 158. இதில் 8ஆம் நம்பர் மட்டும்தான் 9 நாள் பெண்டிங். இது வந்து 0, இது வந்து 6, அவ்வளோதான். இவ்வளோ தான் பெண்டிங்கே இருந்தது. இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் பெண்டிங்கில் இருந்த நம்பர்னு எடுத்திங்கன்னா அவ்வளோதான். சி போர்டில் மட்டும்தான் ஒரு 8 நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களே தவிர மற்றபடி வேறு எந்த நம்பரும் பெண்டிங் நம்பர் எடுக்கலை. சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட பெனிஃபிட்டாக இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. நாளைக்கு நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம்? நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வின் வின் கம்பெனி இல்லையா? இந்த வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் என்னங்கிறது தெரிஞ்சால் தான் நாளைக்கு கொஞ்சம் டக்கு டக்குன்னு வீடியோ போடுறதுக்கு இது போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பாருங்கள், ஏ போர்டில் வந்து 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு 0. பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் 29 நாளாக இருக்குது, இப்போ அதிகமாக இருக்குது. சி போர்டில் 4 நாளாக இருக்குது. பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ இருக்குது பெண்டிங் நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பயங்கரமான 10 நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 3 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 18 16 நாளாக பெண்டிங் இருக்குது. அதிகமாக நமக்கு 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆயிடுச்சு. கண்டிப்பாக எடுப்பாங்க, எடுக்கணும், நாளைக்கே எடுக்கணும், பார்ப்போம். அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, சி போர்டில் வந்து உங்களுக்கு 5, சி போர்ட்லேயும் 5 தான். சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. அதே மாதிரி உங்களுக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 11. இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஒரு போர்டு மட்டும் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஆல்மோஸ்ட் எதுவுமே பெண்டிங் இல்லை. 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் பி போர்டில் மட்டும் 10, சி போர்டில் அவ்வளோதான் பெண்டிங் இல்லை, 1 2 தான் இருக்குது. அதே மாதிரி 7 நம்பர் எடுத்தீங்கன்னா 7 நம்பர் வேணால் நமக்கு 3 போர்டுமே பெண்டிங் நம்பர், 2 போர்டு, அதாவது 34. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 6. அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டு 22. இது பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டுமே பெண்டிங் நம்பர் தான். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பரை பொறுத்தவரைக்கும் 8ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 10, பி போர்டில் வந்து ஒரு 7, சி போர்டில் 9. இன்றைக்கி வந்துருச்சு, அது 0. சரிங்களா? இன்றைக்கி வந்துருச்சு. இனி அவ்வளோதான். பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது 8ஆம் நம்பர். அதே மாதிரி 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் வந்து பி போர்டில் மட்டும் 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி எதுவுமே பெண்டிங் இல்லை.
ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து பி போர்டில் மட்டும் ஒரு 8 நாளாக பெண்டிங், அவ்வளோதான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளுக்கு நாளைக்கு கொடுக்கும். நாளைக்கு என்ன தாங்க வருது அப்படின்னா நாளைக்கு ரொம்ப சிம்பிளுங்க. மூணாம் நம்பர் தாங்க எனக்கு பெஸ்ட்டாக வருது. ஏன் மூணாம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு என்னமோ அது பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆனால் இருந்தாலும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்க, எனக்கு தெரிஞ்ச மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணும் ரொம்ப ஸ்ட்ராங். அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர்னா அஞ்சாம் நம்பர் வச்சாங்கன்னா நமக்கு வந்து நீ முந்தா நாள் சி போர்டில் என்ன வச்சாங்க, அஞ்சாம் நம்பர் வச்சாங்க. நேற்று பி போர்டில் என்ன வச்சாங்க, அஞ்சாம் நம்பர் வச்சாங்களா, அஞ்சாம் நம்பர் வச்சாங்க. C board and B board, நாளைக்கு ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் வச்சாங்கன்னா என்ன வரும், 555ன்னு வரணுமா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. நான் இப்போ என்ன கொடுக்குறேன்னு புரியுதுங்களா? இப்போ பி போர்டு, இது வந்து நமக்கு C board, C board 5, B board 5, A board 5. சரிங்களா? இப்படி கிராஸில் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அப்படி தான் காமிக்குது. மூணு போர்டுமே அஞ்சாம் நம்பர் வரக்கு, அதாவது வரிசை மேலேருந்து பார்த்தீங்கன்னா 5, C board 5, B board 5, A board 5, அப்படி வரிசையாக காமிக்கிறதுக்கு இருக்குது. அது மாதிரி எதுவும் வருதுன்னா பாருங்கள், வந்துச்சுன்னு எடுத்துங்க. மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வரணும், இல்லை அஞ்சாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது நாளைய பொறுத்தவரைக்கும். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு சி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எதுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன்? ரெண்டாம் நம்பர் தான் கொஞ்சம் ஆக்சுவலாக வருது வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி இல்லை நாளைக்கு ஆல் போர்ட்லேயே ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆயிரும். நீங்கள் மிஸ் பண்ணாம வச்சா போதும். சரிங்களா? நாளைக்கு ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பாப்பா வந்துச்சுன்னா நமக்கு ஒரு நாளாக ஒரு அருமையான வின்னிங்காக இருக்கும். ரெண்டு நம்பர் வரணும்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்களேன். ரெண்டுமே அதிகமாக வந்து பெண்டிங் நம்பராக இருக்குது. அது ரெண்டு நம்பருமே சேர்த்து வைக்கிறாங்களா இல்லை தனித்தனியாக பிரித்து வைக்கிறாங்களான்னு தெரியாது. பட் பார்ப்போம். நாளைக்கு அப்படி தான் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எடுத்திங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரும். ஏன்னா நாளைக்கு வின் வின் கம்பெனி இல்லையா, 414ன்னு கொடுத்துருக்காங்க. பட் அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை எட்டாம் நம்பர் நாளைக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்க. ரிட்டர்ன் கொடுக்குற நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இன்னும் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தீங்கன்னா நீ வந்து பி போர்டில் சி போர்டில் தானே 8 நாளாக இருக்குது. நான் பி போர்டில் 10 நாளாக இருக்குது இல்லையா, ஏ போர்டில் 10 நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு 7 நாளாக இருக்குது. அப்போ அதுக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு இருக்கலாம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறது பகலில். பட் எதே ஒரு போர்டில் மாற்றி எப்படியாச்சும் வந்து எட்டாம் நம்பர் நிற்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்காக இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன் சி போர்டில் மேட்ச் ஆகுது அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 8, 8க்கு 7 மேட்ச் ஆகுமா அப்படின்னா எனக்கு என்னமோ அப்படி மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தது. ஏன்னா உங்களுக்கு சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு 73 நாளாக வந்து 33 நாளாக வந்து நமக்கு ஏ போர்ட்லையும், 34 நாளாக ஏ போர்டுலையும், அதே மாதிரி 22 நாளாக வந்து சி போர்ட்லையும் நிற்கிது. அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி இப்போ இருக்கிறதுலே ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர் வந்து உங்களுக்கு ஏழாம் நம்பர் தான். மற்றபடி எந்த போர்டுமே அந்தளவுக்கு பெண்டிங் இல்லை. அதை கனெக்ட் பண்ணி ஒரு போலாக தூக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். வந்துச்சுனாக்கா நமக்கு ஏழாம் நம்பர் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம். எப்படியாச்சும் ஒரு இடத்துல தான் ஏழாம் நம்பர் அடிக்கணும் அப்படிங்கிறதான் கணக்கு. அதனால தான் நம்ம 7 2ங்கிற ரெண்டு நம்பரையுமே இங்கே ரெண்டு நம்பர் சேர்ந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சேர்ந்து கொடுக்குறாங்களா இல்லை தனித்தனியாக கொடுக்குறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக ரெண்டுமே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம். ஏதாவது ஒரு போர்டு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த சி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் எடுத்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர். ஏன் நாலாம் நம்பர்னால் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 498 அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அது போக இன்றைக்கி 414ங்கிற நம்பர் வந்து நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. அதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த வகையில் நமக்கு 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் நம்பருக்கான ஆட்டம் நாளைக்கு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி எனக்கு இன்னும் ஒரு சில நம்பர் உங்களுக்கு 4ஆம் நம்பர் வரலாம். இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வந்து 5ஆம் நம்பர் வரும். ஏன்னா இதை 2 நம்பர் சேர்ந்து கொடுத்துருக்காங்க, 7 2ன்னு. இதில் உள்ள ஏதாவது ஒன்று மேட்ச் ஆகிறதுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருதுன்னு எடுங்க. ஏன்னா 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே பெண்டிங் நம்பர். 7ஆம் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 போர்டுமே அதிகமான பெண்டிங். ஏன்னா 34 21 22 அப்படி பார்க்கும்போது அதிகமான பெண்டிங் கிட்டத்தட்ட 50 நாளைக்கு மேலே போயிடுச்சு. அப்போ நமக்கு இதை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பருக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்லேயே 2ஆம் நம்பர் இங்கே ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது.